விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம். வணக்கம் சார். லோகநாதன் அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று அன்னாபிஷேகம் சிறப்பாக நடைபெறுகிறது. இங்கு நம்ம விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் வில்வநத்தம் என்ற ஒரு கிராமத்திலே கோணிக்கட்டி சித்தருடைய ஜீவசமாதி உள்ள ஆலயத்திலே இன்று அன்னாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கே தான் இப்போ வந்து நம் நேரலையில் இருக்கிறோம். இப்போது நாம் பார்ப்பது அந்த நிலவை பார்க்கிறோம். மேகத்தின் நடுவே உள்ள அந்த நிலவை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
வாழ்க வளமுடன். வாழ்க. சிற்றூரிலே இருக்கிறோம். மகிழ்ச்சியாக மகிழ்ச்சி. எல்லோரும் கிராமத்தில் இருக்கிறோம். சிறப்பாக தெரிகிறதா?
பௌர்ணமி மற்றும் அன்னாபிஷேகம். வணக்கம் சார் என்று சொல்லி லோகநாதனுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு ஓம் நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான்தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தந்தாள் வாழ்க, ஆகமமாகி அன்னிப்பன் தந்தாள் வாழ்க, ஏகம் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பொழுக்கும் கெஞ்சகந்தன் பூங்கழல் வெல்க என்று அந்த சிவபுராணத்தை இன்று நாம் பாராயணம் செய்வோம். சிவாய நம சிவய நம சிவாய நம சிவாய நம என்று சொல்வதற்கு அபாயம் இல்லை. நம சிவய சிவய நம ய நம சிவ மசிவ என்ன வய நம சி. அந்த நமச்சிவாய மந்திரத்தை அந்த எழுத்துக்களை மாற்றி மாற்றி இங்கே போட்டாலே உங்களுடைய உடலில் உள்ள நோய்கள் மற்றும் எது எது தேவையோ அதெல்லாம் அனைத்தும் அந்த சிவமந்திரம் 5 எழுத்து மந்திரத்தில் அனைத்து வியாதிகள் மற்றும் உங்களுக்கு தேவையான விஷயங்களே அதில் மசி நசி வசி என்ற அந்த இதெல்லாம் வரும். அதை நம்ம அதை பயன்படுத்தி உங்களுடைய காரியம் நடக்க வேண்டும் என்றால் அந்த வசி வசி என்ற மந்திரத்தை பயன்படுத்த வேண்டும். ஒரு காரியத்தை தேவையில்லை என்றால் அதை நசி என்று சொல்ல வேண்டும். இப்படி போன்ற அந்த அந்த சிவாய நம என்ற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை நீங்கள் அனுதினையும் நம சிவய சிவய நம ய நம சிவ மசிவய ந வய நம சி நம சிவய சிவய நம ய நம சிவ மசிவய ந வய நம சி நம சிவய சிவய நம ய நம சிவ மசிவய ந வய நம சி நம சிவய சிவய நம ய நம சிவ மசிவய ந வய நம சி.
வந்து ஆக
இங்கே.
எனக்கு தெரியும்.
எனக்கு என்ன
வேற ஒன்றும் இல்லை.
வாங்க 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 வாங்க.
அவர் என்ன வேகமாக ஓடிடுறாரு? ஓட்டமா ஓட்டமா நிறையா ஓட்டமா ஓடிடுறாரு.
நல்லா
அப்புறம்
பாப்பா இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, வா. வருவாங்க வருவாங்க வருவாங்க. ஆயா கழுத்து வருவாங்க. அப்புறம் சாமி கொடுப்பாங்க. சாமிக்கு ஆயா கழுத்து கொடுப்பா. பஜனை பஜனை புருஷன் ஏமா புருஷன் கூட்டிட்டு வருவாங்க வருவாங்க. போகக்கூடாது. நாய் பேர் நாய் பேர்.